சார் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது நாலு ஏக்கர் பத்து சென்ட்டு புஞ்ச நிலம் தான். இந்த ஒரு சார் இந்த ரோடு, இந்த சைடும் ரோடு. அது ஒரு பைக் நிற்கிது இல்லை, இந்த பைக்கில் அடுத்த பைக் நிற்கிது இல்லை, ஒரு நானூறு அடி வரும் ஃப்ரண்டேஜ். அப்படியே பாருங்கள், இப்படி வந்து இந்த ரோடும் ஃப்ரண்டேஜ் தான். இதுலேருந்து ஒரு நானூறு அடி ஃப்ரண்டேஜ். டபுள் சைடும் தார் ரோடு ஃப்ரண்டேஜ். சைட்டு பாருங்கள், சைட்டு இப்போ உள்ளே போகிறோம். நாலு ஏக்கர் பத்து சென்ட்டு புஞ்ச நிலம், ஃப்ரீ கிணறு சர்வீஸு, நல்ல ரெட் சாயில் மண். பவஞ்சூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம் நம்ம இப்போது. இந்த ஒரு சார் ஃப்ரண்டேஜ் பாருங்கள், உள் உள்ள உள் உள்ளளவு பாருங்கள். அது டேங்க் இருக்குங்கள்ல, அது வந்து தார் ரோடு. இந்த நெல்லுக்காய் இந்த போர்டுலேருந்து ஸ்ட்ரைட்டாக பவஞ்சூர் ரூட்டு, இதுலேருந்து தார் ரோடு, இதுலேருந்து அந்த பென்சிங் அந்த ப மரம் வரைக்கும், அதை பாருங்கள், அந்த மரம் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் அப்படியே பாருங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்லேருந்து இந்த சைடு வந்து சிமெண்ட் ரோடு, அந்த துணி காயுதுங்க பாருங்கள், அது அந்த ஸ்ட்ரெயிட்டு அது வரைக்கும் அது ஒரு முந்நூறு அடி வரும். பவுண்ட்ரி சுற்றி மூணு சைடும் ஃப்ரண்டேஜ் தான், தார் ரோடு ஃப்ரண்டேஜ். நாலு ஏக்கர் பத்து சென்ட் புஞ்ச நிலம், full pipe line, drip line எல்லாம் போட்டு நல்லா ரெட் சைடு மேட்டு பகுதி. அது ஒரு வீடு கட்டியிருக்காங்க பாருங்க, அது சின்னதாக ஒரு வீடு மாரி கட்டி கிணறு சர்வீஸ் அங்கே தான் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இடம் இருக்குது சார். நாலு ஏக்கர் பத்து சென்ட்டு நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். ரெண்டு மூணு பேர் கூட ஷேர் பண்ணி வாங்கிக்கலாம்.